இஞ்சி கத்தரி காயும் வேண்டும்.
இஞ்சி கத்தரி காய் வேணும்.
பிஞ்சு கத்தரி காய் வேணும்.
உருட்டி
உருட்டி
உருட்டி அதை உருட்டி
திரட்டி உருட்டி
உருட்டி விழுங்க வேண்டும்.
உருட்டி உருட்டி விழுங்க வேணும்.
ஹரிவோம் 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 அன்பமதி நாராயண அச்சுதானந்த நாராயண நாராயண நாராயணா.
நாராயண
சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா.
சங்கர மகாலிங்கமே.
தில்லை அம்பலம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
காடு வா வாங்குது, வீடு போ வாங்குது.
சரி,
எங்க
ஏனே?
போயிட வேண்டியதானா?
ஆமா
இன்னும் நிறைய பிள்ளைக்கு கம்பளம் அடிச்சுட்டு கொடுக்கணும்ல.
இன்னும் கொள்ள பேர சோழி பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம போனா எப்படி?
ஆமா, இப்பதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
கொல்ல பேரு தோல்வி வந்து கம்மா மறுவாயிரம் போ
அம்பி, நான் எதுக்குடா போகணும்?
அதானே
ஆகாமரி போய் ஊரா தண்ணியை போட்டு அலம்பல் பண்ணிட்டு வரல ஊருக்குள்ள.
ஆமா,
நம்ம மாதிரின்னு சொல்லுங்க.
நேத்து எதுக்கு போக வேண்டிய அவசியம்?
நீங்க வாங்க, இப்ப வந்திருக்கீங்க அந்த இடத்துக்கு.
நேத்து ஆமா ஆமா ஆமா, நேத்து சொத்துலையும் குறைச்சல் இல்ல, சுகத்திலையும் குறைச்சல் இல்ல.
வாங்கோ வாங்கோ, அவசியம் தேவை. அப்புறம் என்னத்துல தான் குறைச்சல்?
ஆகா,
சொத்துன்னா தெரியுமா?
என்ன
மனுஷன் சொத்துன்னு போற வரைக்கும் தான்டா சொத்து. சொத்துன்னு போயிட்டோம்னா சொத்து நமக்கு இல்ல.
ஆமா, சுகம்னா என்ன தெரியுமா?
ஆயிருவியா? என்ன
அவ வேண்டா பொம்னாட்டி.
என்ன பிடிச்சீங்க?
நம்ம கல்யாணம் பண்றோம்ல, நம்ம பொண்டாட்டி தான் நமக்கு சுகம் கொடுக்கறத.
நம்ம ஆஹா பிரமாண்டமா இருக்க.
நேக்கு சொத்து ஏகப்பட்ட சொத்து, பொம்னாட்டி ஏகப்பட்ட பொம்னாட்டி, 7 பேர்.
சரி, யாருக்கு பொய் சொல்லாதீங்க தாத்தா.
நேக்கு தான். ஏண்டா
உங்களுக்கு போய் ஏழு உண்டாட்டியா?
நீங்க உங்க மொசலைக்கு கட்டலாமோ?
என்னது உங்க பேரு முன்னமக பேரு எல்லாத்தையும் முன்னேற்றிக்கிட்டு இருக்கோம்.
7 பேரு. அம்பி 7 பொம்னாட்டி நான் ஏன் கல்யாணம் பண்ணேன் தெரியுமா?
என்ன?
ஒருத்திய பண்ணிட்டு வந்தேன், பிள்ளை இல்ல.
சரி,
அடுத்து மாத்தி மாத்தி 7 பேரையும் பண்ணிட்டு இருந்தேன். 7 பேருக்கும் பிள்ளை இல்ல. பிள்ளை இல்லையே அப்படி நான் கவலைப்பட்டனா?
அப்புறம்
கவலைப்படல. எதுக்குடா புள்ள?
அதானே
புள்ள பத்தவா யாரு சந்தோஷமா இருக்கா?
தாத்தா, அப்படி சொல்லாதீங்க.
ஏன் என்னடா
போங்க தாத்தா.
பிள்ளை இல்லா வீடு பேய்கள் வாழும் சுடுகாடு.
பிள்ளையில்லா வீடு பேய் வாழும் சுடுகாடு.
யாரு சொன்னது?
தாத்தா அப்படியே சொல்லியிருக்காங்கல்ல தாத்தா.
பிள்ளை இருந்தா தாண்டா விவகாரமே வருது.
நான் சொல்றேன் கேளுங்க. அப்படியே 7 பேர்த்தையும் கூப்பிட்டு வாங்க மாமிகளை, போய் சென ஊசி போட்டு ஒன்று
சென்னை ஊசின்னா மாட்டாசுபத்திரி இல்லையா? சரி, பூரா மாட்டாசுபத்திரியில சென்னை ஊசி போட்டா கண்டுபிடிக்கலா போடுவாளுங்க.
அவர் தான் சொல்ல சொன்னாங்க.
அது கொம்போட வந்தா எங்கிட்ட ஒரு குத்தாரத்துல குத்தி கிழிச்சுக்கிட்டு வந்துடும் அது பாட்டுக்க. ஏய்,
எங்கிட்டோ நல்ல சுத்தமா வரும்ல
பிள்ளையே எனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? அதுக்குத்தான் அப்பவே பாடி வச்சிருக்கா பாட்டு.
தாத்தா. பேசாம அந்த 7 மாமி என்னைய வச்சுக்கிற சொல்லுங்க.
ஒண்ணே இருக்குதா?
வீட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்கு வீட்டு வேலை.
பிள்ளைக்கு பிள்ளைய நான் போயிட்டு பிரமாண்டமா செத்ததோட இந்த பாட்டு விட்டுறேன்.
ஆனா டேய், ஒன்ன மாதிரி பிள்ளைய வீட்டுல வச்சிருந்தது வச்சுக்கோ, நல்லா மூட்டை பூச்சி வந்த மரத்தை வச்சு உன்னை கொண்டே விடுவேன்.
தாத்தா, வள்ளலாட்சி வயர்மணி எஸ்எஸ்லயே நான் வேலை பார்க்கிறேன்.
அங்க ஒருத்தனையும் மரத்தை கொடுக்க மாட்டேன்றாங்களா?
போஸ்ட் மரத்திலே ஏறுறேன். இதுல பார்க்க மாட்டேனா தாத்தா?
லேய், இப்படி லேசா நினைச்சிட்டு இருக்காத, எங்கனையாவது ஒரு இடத்துல புடி வஞ்சியா போயிடும், புடி வண்டி செத்து போவேன்.
என்ன தாத்தா என்ன அப்படி வேணா பிடிச்சிட்டு வேணா செத்துட்டு போறேன்.
ஆமா தம்பி,
ஏற்கனவே செத்துட்டாங்க.
தென்னைய பத்தா இளநீர், பிள்ளைய பத்தா இது தேவையா நமக்கு?
கண்ணீர்.
அதோட மட்டுமில்லடா தம்பி, அப்புறம் ஒரு பாட்டு பாடி வச்சிருக்கா.
சொல்லுங்க தாத்தா. என்ன
கட்டில் போட்ட இடத்தினிலே தொட்டில் போட்டு வைப்பாளோ, கடமையிலே காதல் நெஞ்சை கட்டி போட்டு வைப்பாளோ, இருவருக்கும் இடையினிலே பிள்ளை வந்து படுப்பானோ, உன்னை ரகசியமாய் தொடும் போது குரல் கொடுத்து விழிப்பானோ.
சீனை அடிச்சு ஒரு
இது இது நமக்கு தேவையா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு லப்ப ஆசை வந்து பொம்னாட்சி லேசா தருவோம், பிள்ளை வீச்சு தேத்தி பொழப்ப கெடுத்து விடுவான்.
அதானே சீர் கட்டியிருக்கான்.
இதுக்குத்தான் பிள்ளையே இல்லாம நான் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கேன். அவ தோப்பனராத்துல இருந்து எப்படி வந்தாலோ அப்படியே புதுசாவே இருக்கா 7 பேருமே.
என்ன
என்ன ஒருத்தன் ஒண்ணு சொல்லப்படாதுல?
வயிறு எரியுது.
டேய், ஒருத்தன் நம்மள ஒண்ணு சொல்லப்படாது.
என்ன என்ன
என் மாமனார் கேட்பார், ஏங்கானு பெரிய மனுஷால தானே என்னுடைய 7 மகனையும் உமக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், என் அகத்துல இருந்து எப்படி வந்தா ஏன் இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கேன்னு தப்பா பேசிவிடுவான். அதனால அவ தோப்பனார் ஆத்துல இருந்து எப்படி வந்தாலும் அப்படியே அப்படியே இருந்துருக்கா புதுசா.
தாத்தா நான் ஒண்ணு சொல்றேன், கோவிச்சுக்கிறீங்க
சரி, அதெல்லாம் சொல்ல காலதாமதம் காரிய கேடு.
இல்ல தாத்தா, நான் சொல்லுவேன் கோவிச்சுக்கிறீங்களா? கோவிக்க வேண்டியல்ல தாத்தா.
நீ என் புள்ள மாதிரி.
வர விடுங்கப்பா, உழுவலாசு வரணும்.
உங்ககிட்ட நிலம் இருக்கு, உங்ககிட்ட நிலம் இருக்கு, உங்களால முடிஞ்சா உழுதுங்க, இல்லையா என்ன மாதிரி ஆளு மருது மாதிரி ஆள்கிட்ட ஒத்திக்கி விடுங்க, அடுத்து 30 விளைவிக்கிறோம்.
ஏண்டா நான் என்ன கையாலாகாத வயலா?
என்ன
தரிசு கிடந்தாலும் சரி சர்வத்தில் ஊடி பிளாட் போட்டு வந்து இப்படி உங்ககிட்ட விட மாட்டேன்.
சரி
கூப்பிடுங்க.
பிள்ளைக்கு பிள்ளையாகவும் வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாகவும் கைவேலை பார்க்க ஒருத்தர் வச்சிருக்கேன்.
ஆளை இழுங்க தாத்தா.
கை வேலையா?
ஆமா,
7 பேர்த்த காட்டிலுமா இன்னொரு
என்னால பார்க்க முடியாத கைவேலைகளை மாத்தி பார்க்கறதுக்கு பிள்ளைக்கு பிள்ளையாகவும் வேலைக்காரனுக்கு வேலைக்காரனாகவும் இருந்துருக்கான்.
அந்த ஆளை கூப்பிடுங்க பாப்போம்.
கூப்பிடவா?
ஆமா தாத்தா.
அம்பி முத்து,
அடே அடே அம்பி,
என்ன பண்ணிட்டு இருக்கவன்னு?
பிரச்சனை பண்ணிக்கிட்டு
டேய்,
உங்க ஆத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்.
இல்லங்கானு அவ மாமி சொல்ற வேலையை கேட்டுட்டு இருப்பான். எப்ப பார்த்தாலும் மாமி அதை முதுவை தேக்க சொல்றா, அதை தேக்க சொல்றா, இதை தேக்க சொல்றான்டே சொல்லிட்டு இருக்கானே. நான் ஒரு நாளைக்கு புடிச்சு விடுறா அப்படிங்கிற மாட்டேங்கிறான்.
தாத்தா உங்களை புடிச்சு விட அவரை அவன் முக்கியம் புடிச்சுடுங்க.
கை காலைடா.
உங்க ஆத்துல இருந்து
ஆமா
நான் முதுகு
உங்க ஏழாங்காது மாமிய பொண்ணுக்கு கேட்கறான்.
தம்பி,
கிழட்டு கோரங்கிக்கு மறு சடங்கி கேட்டுட்டு அப்புறம் நீ உறங்கு.
கிழட்டு போறங்கு மறு சடங்கு கேட்டு அப்புறம் நீ உறங்கு. சடங்கு கழிக்க போறாகலாம் மாமே, காரத்து வண்டியில வர்றாகலாம்.
சடங்கு கழிக்க போறாகலாம் மாமி, கரட்டை வண்டியிலே வாராகலாம்.
கிழட்டு போறங்கு மறு சடங்கு கேட்டு அப்புறம் நீ உறங்கு.
கருப்பாயி பேசுறது சங்கீதமா,
என்ன பேசுறது நீயம்மா,
கருப்பாயி பேசுறது சங்கீதமா,
கருப்பாயி பேசுறது தண்ணியம்மா,
அது கல்குறிச்சி நல்ல ஒயிலாட்டமா,
கற்குச்சி நல்ல ஒய்யாரமா,
சலவி நெல்லிக்க போறாங்களா இப்ப கரண்ட் வண்டியில வராங்களா. திருமுருகா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன தெரியாது?
ஆண்டவன் என்னை மனுஷனா படைச்சதுக்கு கழுதியா படைச்சிருக்கலாம்.
ஏன் அதுக்கு ஆயுதம் பெருசா இருக்கும் பாக்குறீங்களா?
அப்படி இல்ல, ஆண்களையோ பெண்களையோ சுமந்துக்கிட்டு இருக்கலாம்.
என்னத்த?
ஆனா தான் மனுஷனா படைச்சு, அதுக்கு இந்த கருப்பாயி மகனா முத்தையாவை என்னை படைச்சதுக்கு இந்த கிழட்டு பூனா வீட்டுல நான் வந்து வேலைக்காரனா மாட்டினதுக்கு சும்மா இருக்கலாம்.
சரி.
இங்க ஒண்ணு கிழடு, ஒன்னொன்னு மலடு.
உங்களுக்கு சௌரியமா போயிரும்ல.
என்ன சௌரியமா போகும்?
கிழடக்கு ஒரு கட்டிங்க போட்டு விட்டுட்டு நீங்க வாட்டில மலட சரி பண்ணிக்கலாம்ல.
டேய் முத்தையா, உன்னைய வந்து அவர் தான் வச்சிருக்காரு.
யாரு
அவர் தானே உங்க தாத்தா வச்சிருக்காரு.
எனக்கு முன்னாடி ஒன்னே நொப்பனே அவர் தான் வச்சிருந்தாங்களா?
யாரு? அவரே நான் தான் வச்சிருக்கேன்.
எப்படி எப்படி?
காலையில போய்
ஆமா, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவருக்கு வாய் வேலை கூட நீ பாப்பியாம்ல, வாயால சொல்ற.
என்னது எனக்கு வாக்குடுனதே மருதா வச்சு விட்டுருக்கேன்.
சரி, எதுல பரவாயில்ல, தாத்தா வரட்டும். சுத்த பாக்குறேன், சுத்தி பாக்குறேன்.
அன்னமிட்ட வீட்டிலே கண்ண கோலை, அன்னமிட்ட வீட்டிலே கண்ண கோலை தாத்துவேன். தானே நன்னே தானே.
அன்னமிட்ட வீட்டிலே கண்ண கோலை சாத்தவே எண்ணம் கொண்ட பாவிகள் மண்ணாய் போக நேருமே.
அன்னமிட்ட காலைகளில் கண்ண கோலை தாத்துரே.
பாலை ஊற்றி பாம்பையே வளர்த்தான் நன்மையே கடிக்கத்தான் வரும் அதை அடித்து.
எங்க நக்கிற பெண்ணு,
நிக்கிறவன்
எங்க நிக்கிறேன்னு கேட்டு இருக்கேன்.
தாத்தா, நீங்க எங்க தேடுறீங்களோ அங்க நிக்கிறேன்.
வாயப்படி
இந்த புடிச்சிட்டேன்.
வாய் இப்படிங்கிற வாய பிடிக்கிற பீடி வாடா
நீ என்ன வாய புடிங்க? வேற பீடி விட தாத்தா பீடி ஏத்துறான். பீடி விடுறோம்.
மூதேவி. தாய்
தாத்தா பீடி
இந்த பீடிய வேகட்டே தாய் இப்படி வாடான்னு.
வேற வேற வந்துட்டு
ஏய் தாத்தாவுக்கு 7 தாரம் கட்டி புள்ள இல்ல.
தாத்தா, உங்களுக்கு 7 ஒண்டாட்டி இல்லை 8 ஒண்டாட்டி கேட்டாலும் புள்ள வரக்காது.
உங்க முகத்துக்கு 7.
அதுக்காக உன்னை நான் தானே வச்சிருக்கேன்.
கண்டிப்பா என்னை நீங்க தான் வச்சிருக்கீங்க, அதுல தப்பே கிடையாது.
ஏன்
நீங்க என்னைய வச்சிருந்தாலும் உங்க ஒண்டாட்டி 7 வச்சு நான் தானே வச்சிருக்கேன்.
படுவா படுவா
உன் பொண்டாட்டி படுத்த புள்ள வரக்கல, என்னைய படுத்த கிட்டி அடிக்கிறதா?
படவான்னு திட்டின்னு இருக்கேன்.
இப்படி சொல்லுங்க.
தாத்தா வந்து நாளைக்கு ஆயிடுத்துல ஆசனத்தை எடுத்தது இப்படி போடு.
மாசாணத்தை ஒரு நாளைக்காவது போடணும் பாக்குறேன். தாத்தா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே இந்த மாசத்தை போட்டு
வேலைக்காரனோ நீ,
நோனி நின்ன நோனி கம்ப வந்து போவோம்.
வேலைக்காரனோ நீ அப்படின்னு திட்டின்னு இருக்கேன்.
நீங்க திட்டலாம் முதலாளி.
திருப்பி போடு.
இந்த போட்டுட்டன்
இப்படி போடக்கூடாது, எடுத்து என் தலையில போடணும்.
போட்டுறேன்.
தாய் இப்படி உட்கார்ற மாதிரி போடுறா.
வேற எங்க ஓட உட்காருங்க.
உன்னை விட்டாதாரமான வீட்டிலேயே வைக்கப்படாதடா.
சேர் பத்திரமா இருக்குப்பா, நீ வேற.
டேய் நன்னா போடு.
இந்த போடு. இனிமே சேர் உடஞ்ச தாத்தா சம்பளத்தை குடிங்க.
அவ அவதாரம் வாங்கி போடுவா. ஆசனத்துக்காரவா.
ஆமா,
எடுத்து ஆசனத்தை எடுத்து ஆசன வாய்க்கு நேரம் போடு. தாய்
எப்படி போடும்
உட்கார மாதிரி போடுறா.
அப்படி சொல்லுங்க.
அம்பி
கொஞ்சம் இருங்க,
என்ன பண்ற?
நல்லா இருக்கான்னு பார்க்கணுமா? நீங்க ஆட்டுக்க விழுந்துட்டு வாயை போந்து உங்க 7 கொண்டாட்டி போட்டு பாக்குறது யாரு?
சுத்தம் பண்ணிட்டியா? அதுல உட்கார்ந்து பேசாம எங்க சாக்கடையில உட்கார்ந்துடா போ.
சொல்லாது.
அம்பி அடே தாத்தாவால வெடுக்கு செடுக்குன்னு உட்கார முடியல, எந்திரிக்க முடியல.
ஆமா, வயசாகி போச்சு.
ஆமா, அதனால புடிச்சு வை.
உட்காருங்க, ஆக்காமீங்க.
இடுப்ப புடிச்சு அதுல வைடா.
சொல்லுங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஆமா, இதுல நான் குடிச்சது பத்தாவது சிவா வேற குடிக்கணும். என்ன தாத்தா காத்து பொழந்து வச்சேன்.
கண்ணத்துல போடுறா. ஓ கண்ணத்துல. இது என்ன உங்க அகத்து கிள்ளிக்கிறேன் நினைச்சுட்டு இருக்க?
வேற என்ன?
வாயு பகவான் போயின்னு இருக்கார்.
அவன் உங்க உக்கால கோயில வச்சு கும்பிட.
இதுமே வாயு பகவான் போனா தப்பா பேசாத, தொட்டு தரிசனம் பண்ணிக்கோ.
கண்ணுக்கு தெரியலையே.
கண்ணுக்கு தெரிஞ்சா புடிச்சு புடியும்.
சத்தம் கேட்டு அந்த திசையை நோக்கி கும்பிட்டுறணும். சரி, அது இருக்கட்டும். மறந்தே போயிட்டேன் பாரு. ஆமா அம்பி, வேத பாராயணம் புண்ணிய சரித்திரத்தை கேட்டா புத்திர சந்தானம் உண்டாகும்னு பெரியவாத சோசியர் சொன்னார்.
ஆமா ஆமா,
ராமான் கையக்காரர்கள். ஆமா, ராமான் கையக்காரர் என்ன பண்றானே?
உங்களை காட்டு நல்லா பண்றாளாம். அவர் பொண்டாட்டியும் போய் நான் தான் பண்ணேன்.
யார் பொண்டாட்டிய?
ராமான் சேகர் பொண்டாட்டிய.
என்ன பண்ண?
போய் மாமி நல்லா இருக்கலா, உங்க கண்டுபிடியில எப்படி இருக்கு அப்படின்னு அவ அகாத்துல இருக்கிற எல்லா வேலையும் நான் தான் பண்றேன்.
விசாரிச்சுட்டு வந்தேன் தம்பி. என்ன
ஆனா நான் பண்ணதுல உங்களுக்கு நல்ல பேர்.
என்ன
காலகண்டையர் வீட்டு பிள்ளை இப்படி நல்லா பண்றியடா,
பேசா இருக்க?
நல்லா பண்றியடா அப்படின்னா. ஆனா உங்களுக்கு தான் வாயில பண்ணிட்டேன்.
என்னடா?
கேளுங்க, உங்களுக்கு தெரியாது.
அடே, ஏன்னா அவ வந்து என்ன காட்டு கொஞ்சம் அதிகமா படிச்சுட்டவா,
அது உண்மைதான்.
அதனால அவ நல்லா பண்ணுவா அப்படின்னு காலகண்டி அவாட்ட அனுப்பிச்சு வச்சேன். நீ தானே அவளை கூட்டிட்டு போன?
சார், அவங்க அம்மா மாதிரி அவங்கள கூட்டு போய் நான் என்ன,
அழைச்சிட்டு போனேன் ஐயோ.
யாருக்கிட்ட கூட்டு போச்சு, யார்கிட்ட கூட்டு போச்சு சொன்னீங்க?
வேத பாராயணம் கேட்க ராமானுஜயங்காரகத்துக்கு.
பத்தியலா கட்டின பொண்டாட்டிய அடுத்த ஆம்பளைட்ட கூட்டு போய் சொல்றாரு பத்தியலா? சொல்லுங்க தாத்தா.
நீ வந்துட்டீல, அவ எங்க?
நான் வந்துட்டேன். யார கேட்கிறீங்க?
அகத்துக்காரியா காலகண்டி
உங்க பொண்டாட்டி யார்கிட்ட கூட்டு போய் விட சொன்னீங்க?
ராமானுஜயங்காரகத்திட்ட.
இப்ப வேலை முடிஞ்சா அந்தாலே விட்டு வரல.
வேண்டா, வேலை முடியலையா?
நீங்க எதுக்காக அனுப்புனீங்க?
வேத பாராயணம் கேட்க.
வேத பாராயணம். மொத்தம் எத்தனை வேதம்?
4 வேதம் 18.
பாராயணம் எத்தனை? 18. 4, இது ஒரு 18, மொத்தம் 22 கேட்கணும்.
ஆமா,
இன்னும் 4 நாள் ஆகுமா?
ஏங்க 20?
இதெல்லாம் கேட்டாதான் உங்க பொண்டாட்டி சென்னையா வாழலாம்.
அப்படியா? அதனால
அவங்க மாட்டை நான் சென்னையாக்கிட்டேன்.
மாட்டை எப்படி நீச்சல் ஆக்க முடியும்?
நம்ம வீட்டு காலமாடு இருக்குல்ல, ஒழுங்கா காய்கறிக்காம விட்டுருப்பாங்க இவ்வளவு, அதைத்தான் வண்டியில கொடுத்து அது கட்டி அதுல ஏறி அது பாஸ் ஆயிருச்சு.
ஆமா, சரி. அப்ப ராமானுஜங்கார வீட்டு மாடு கண்டு ஓட்டுறோம்.
ஆனா உங்க வீட்டு மாடு கண்டு ஓடாது.
ஏண்டா?
அதுலதான் விஷயமே இருக்கு.
என்ன?
கூட்டு போய் ராமானுஜயங்கார் வீட்டுல விட சொன்னீங்கல்ல, அவ ஒரு மாத்திரை கிராக்கியா
ஆமா, முனிராஜ் மாதிரியா?
முனிராசில தான்
அளவு கட் பண்ணிக்கணும். சரி.
முத பாடமே வாங்கியிருக்கா. அவளா விடுங்க. மாமி சொல்லுவா, அடே லோகிதா கிச்சா, நம்ம சொல்லிப்பாங்க காசிமா நகரத்துல லட்சத்தெட்டு வீதி லட்சத்தெட்டு வீதின்னு சொல்லியிருக்கா.
என்ன? ம் ம் ஆமா.
இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நீ காமிடா நாங்க லட்சத்தெட்டு வீதிய
எத அப்படி சொல்லு மூதேவி பாக்குறவா தப்பா நினைப்பா.
என்னதாத்தா என்னைய மூதேவின்றே பாருங்க.
ம் ம் ம்
மாமி ஆசைப்படுறாள், இன்னைக்காவது பார்க்கணும்னு சொல்லி நல்லா சேவிங் கீவிங்கெல்லாம் பண்ணி மூஞ்சிய பத்தியில மாமிக்காக எப்படி காமிக்கிறேன்னு சொல்லி நல்ல அழகா
ம்
மாட்டுக்காரியை புடிச்சுக்கிட்டு மாட்டேன், புள்ளக்காரியை புடிச்சுக்கிட்டு மாட்டினேன்.
எத நம்ம வீட்டுல எதரா புள்ளக்காரி?
அட புள்ள நேரத்துலயும் காரி நேரத்துலயும் மாடு இருக்குல்ல, பூரணி மாடு,
நம்ம பந்தய மாடு.
அதை புடிச்சுக்கிட்டு மாட்டேன். மாமிய நிக்க வச்சுக்கிட்டு ஓட்டினேன்.
தாய்
வண்டியை நிக்க வச்சுக்கிட்டு வண்டி மாட்டை ஓட்டினேன். மாமி போய்கிட்டு இருக்கல, ரோடு எல்லாம் சரியில்லடா, இந்த வண்டி சக்கரம் டக்கு டக்குன்னு அடிக்குது, கால்லாம் வலிக்குது, நோகுதுறான். அப்புறம் தான் பாருங்க மாமியை உட்கார வச்சுக்கிட்டு ஓட்டுனேன்.
அப்புறம் முதல்ல வந்து நிக்க வச்சு ஓட்டுனியா?
ரெண்டாவது உட்கார வச்சு ஓட்டுனா அதெல்லாம் போகட்டும். ராமானுஜயங்கார் வீட்டுக்கு போயிட்டோம். எல்லா மாமியும் பாராயணம் கேட்டு அவ அகத்துக்கு போயிட்டா.
போயிண்டா.
ஆனா ராமானுஜயங்கார் உங்களுக்கு நெருங்கிய நண்பர்ல, பாலிய சிநேகிதர்.
ஆமா ஆமா தோஸ்து. ஆமா.
அதுக்காக உங்க பொண்டாட்டிய மட்டும் தனியா ஒரு ஊம்புல விட்டுக்கிட்டு சாத்தின, அறையில விட்டுக்கிட்டு சாத்தினார்.
தாய் சரியா? சரி.
ஒரே டப்பு டப்புன்னு சத்தம்.
என்ன சத்தம்?
என்ன சத்தம்னு ராமானுஜயங்கார் ஓட்டையில பாக்குறேன்.
ராமானுஜர் ஓட்டை நீ போய் பாக்குறியா?
ஆனா சாவி ஓடுற பொத்த இருக்கலங்க, கதவு தொலை, அது வழியே பாக்குறேன்.
ஆமா.
உங்க பொண்டாட்டி கீழே, ராமானுஜயங்கார் மேல. மந்திரத்தை அப்படி ஓதுறா.
அப்படி என்னடா பாராயணம் புதுசா இருக்கு?
அது ஆகப்பட்டது என்னவென்றால், அன்றைய தினத்திலே ராமாயணத்திலே ராமனும் அனுமரும் சீதை பெருமாளும் லட்சுமண பெருமாளும் அனைவரும் சேர்ந்து போயிட்டு வருகையில் எந்த பழம் கிடைக்காத புளிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்து பசியால் தீரவில்லை என்று ராமர் தனியாக உட்கார்ந்து புழுத்தினார். புலி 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 தின்னார்.
வேற பழமே கிடைக்காம புளிய சாப்பிட்டுருக்காரு.
அவர் புழுத்தினார் சொன்னார்ல, உங்க கொண்டாட்டிக்கு ஆசை வந்துருச்சு, வாயில எச்சி ஊறிடுச்சு.
புளின்னா வாயில் ஊடும்ல.
அதை கேட்டு பார்த்த உடனே லட்சுமணனும் புழுத்தினார், புலி புலி தின்னார்.
சொல்றா, பிரிச்சு பிரிச்சு சொல்லு மூதேவி.
அது எல்லாத்தையும் பார்த்த உடனே வட்ட சமணம் போட்டு அழுமாறும் புழுத்தினார். ஐயா புலி தின்னார் சொன்ன உடனே அதுக்கப்புறம் உங்க பொண்டாட்டிய பார்த்து ராமானுஜ ஐயங்காரும் புழுத்தினார்.
புலி புலி தின்னார். தவளை ஒடிச்சுடுவேன் படுவா.
அவர் நாங்க பக்கத்துல இந்த புளிய தின்னார்.
சரி.
தின்னுட்டு அடி சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்டாட்டி சும்மா நல்லா வளர்த்து வச்சிருக்காங்க, செனமாடு மாதிரி.
ஆமா ஆமா.
அந்த அம்மா இங்க படுத்துருச்சுங்க.
இத சொல்றதுக்கு இவ்வளவு நேரமா? ஏடா அம்பி, முதல்ல உன் கருத்து கொடு. இந்த மாதம் மும்மாரி மழை பொழியுதுன்னு சொல்றா பாத்தேடா, அது யாருக்காக பெய்யுது தெரியுமா?
யாருக்காக?
உன்ன மாதிரி புண்ணியவாய்கள் தாண்டா.
எப்படி?
அம்மா மாதிரி இருக்கிற பொம்னாட்டிய அடுத்த வாரத்துல கொட்டி கொண்டி படுக்க போட்டு வந்திருக்க பத்தியா? இந்த வேலைக்கு பேர் என்ன வேலை தெரியுமா? இதுக்கு தாண்டா மாமா வேலை என்று சொல்லுவா. இந்த பொழப்பு குலைக்கிறது எனக்கு ஒரு செத்து போகலாமோ?
என்ன மயிருக்கு நான் கேட்க, மாமா வேலை பார்த்தது நானா? இப்ப வாங்களே மைக்கிட்ட ராமானுஜ ஐயங்கார் வீட்டுக்கு யார் கூட்டு போச்சோன்னா?
நானு.
அப்ப நீந்தாய மாமா.
ஐயோ, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்
அபச்சாரம் இல்ல, உன் பொண்டாட்டியை கூட்டு போய் இங்க விபச்சாரம் நடத்த சொல்லி.
இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரியுமா?
தாத்தா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சேன்.
ம்
என்ன பாட்டி வர்ற வழியில எனக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு.
ம் ஆ
இந்த மாதிரி ஒரு பாட்டி உட்காந்துருச்சு.
ஆ
பாட்டி கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு.
ம் ம்
எங்கடா போயிட்டு வரேன்? ராமானுஜ ஐயங்கார் வீட்டுல கூட்டி போய் காலகண்டி மாமியை படுக்க வச்சுட்டு வந்துட்டேன்.
ம் ஆ ஆ ம்
அதே அப்படின்னு ராமானுஜ ஐயங்கார் வீட்டுல காலகண்டி படுத்துட்டாளா அப்படின்னு அவ சொன்னா. ஒரு தண்ணி குடிச்சுட்டேன்.
ம்
கிளவிக்கிட்ட மட்டும்தான் சொன்னேன், மற்ற யார்ட்டும் சொல்ல.
கிளவிட்ட. ஏண்டா 1000 ஆம்பளையானுக்கு தெரிஞ்சாலும் ஒரு பொம்நாட்டிக்கு தெரிஞ்சா லோகம் புறம் பத்த வச்சுட்டுருவா. அதுவும் கிளவிட்டு சொல்லியிருக்கோம்ன்ற. வீடு வீடா போய் தின்ன தின்னையா உட்காந்து வீட்டுக்கு கூட சொல்லிட்டு வந்துருவாளா?
பயப்படாது, அதுக்கிட்டே கிளவி வாயில வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன வச்சிருக்க?
பாம்பு புயலையும் வெத்தலை பாக்கு.
அவளை கூட்டியாந்து ஏன் விடு.
யார கிளவியவா?
அகத்துக்காரியடா.
உம்மா கொண்டாட்டியவா?
ஆமா, அவ இங்க வரட்டும்.
கடைசியில பத்தியலா உங்க ஒண்டாட்டிய கூட்டியாந்து உங்ககிட்டயே விடுற நிலைமை ஆகி போச்சு.
என்ன
நான் சும்மா விட மாட்டேன். நீங்க ஏதாவது கொடுத்தீங்கன்னா தான் நான் முடியும். மாமாவில இல்ல,
ஏண்டா ஏன் பொம்னாட்டிய கூட்டியாந்து ஏன் கிட்ட விடுறதுக்கு நோக்கத்துக்கு நான் இருக்கணும்.
அதுதான் முன்னாடி யோசிச்சு பார்த்து பேசுறோம்.
அவ இங்க வரட்டும், அவ கால முறியணும், இன்னைக்கு பாக்குறியா?
உங்க கோலு முறியணும். என்ன இருக்கு நான் நினைக்கிறேன், புள்ள வேணும்னா நீ விழுந்து நக்கியா?
இன்னைக்கு பாக்குறியாடா? அவ இங்க வந்தான்னா என்னை கேட்காம உள்ள விடாத.
சத்தியமா உங்க பொண்டாட்டி 7 பேர்த்து நான் இன்னும் உள்ள விடல.
அகத்துக்குள்ள விடாதடா.
சொல்றேன், இந்த காலகண்டி மாமிய நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் முத்தத்தோட நிப்பாட்டேன்.
அவளுக்கு போய் நீ முத்தம் கொடுக்குறியா?
பிரபுராசாவே கேட்டாலும் முத்தத்தோட நிப்பாட்டேன்.
நம்ம அகத்துக்கு வெளியில இருக்க வெளி முத்தத்தோட இழுத்துண்டு வாடா அவளை.
ஏதோ இழுத்துட்டு என்ன மாமி மாசமா இருக்கிற
தாத்தா இங்கே இருக்கு தாத்தா.
சொல்லுங்க வாத்தியார.
என் பங்காளி தவத்துக்காக அந்த சிவரஞ்சனி ராகத்தை வாசிக்கிறேன்.
அஞ்சரையா நாலரையா?
தினா தினா அதுக்கு ஆபரேட்டர் வந்திருக்காரு.
அப்படி ரெண்டு வாசம் அலசுங்க, எங்க வாத்தியார் மாதிரி அலசுங்க அலசுங்க. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலை இது, வண்ண நீர் தெளித்து ஒரு கோலம் இது, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, ஒரு பூ கொடுத்து ஒரு மாலை இட்டேன், நீர் தெளித்து வண்ண கோலமிட்டேன், உன்னைத்தானே. மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
மலரின் கதவொன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெண்மை புதிதாக தெரிகின்றதா, புறங்கள் உனக்காக இசைக்கின்றதா, நாட்டுக்கொடி கட்டி பிடித்தேனே ஒரு முத்தம் கொடுத்தேனே,
கட்டி பிடித்தேனே ஒரு முத்தம் கொடுத்தேனே,
உறவுகள் புதிதானதா, கட்டி பிடித்தேன் ஒரு முத்தம் கொடுத்தேன், சத்தம் ஒன்று முத்தம் கேட்டதா, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உலகம் எனக்கென்று விளங்கானது, உறவே எனக்கென்று விளங்கானது,
உலகம் எனக்கென்று விளங்கானது, உறவே எனக்கென்று விளங்கா.